ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காதலியான எதிரியே நாவல் பகுதி 19. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நண்பர்களோடு பேசிக் கொண்டிருந்த அருணின் அருகில் தன் அத்தை மகளோடு வந்து நின்ற சித்தனை கண்டு நண்பர்கள் அனைவருக்கும் வியப்பு. சித்து நீயா? அதுவும் ஒரு பொண்ணை இப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு? நீதான் மிஸ்டர் கிளீன் ஆச்சே. ஆமா, இப்பவும் நான் மிஸ்டர் கிளீன் தான். இது ராதா, என்னுடைய அத்தை பொண்ணு. இவளை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கூடி சீக்கிரமே கல்யாண பத்திரிகையோட உங்களை சந்திக்க வரேன். ஓர பார்வையால் சத்யாவை பார்த்தபடியே அவன் கூற, அவனை கவனியாதவள் போல் அமர்ந்திருந்தாள் சத்யா. ஆனால் அவள் இதயத்தை யாரோ கசக்கி பிழிவது போல் அவளுக்கு வலித்தது. அப்போதுதான் சத்யா தன் அருகில் இல்லை என்று கண்டான் அருண். அவன் விழிகள் அவளை தேடியது. அதோ அவள் அங்கு அமர்ந்திருக்கிறாள். அவள் அருகில் வந்தவன், என்ன இங்க வந்து உட்கார்ந்துட்ட, வா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அவள் கரத்தை பிடித்து அழைத்து வந்தவன் நண்பர்கள் ஒவ்வொருவரையாக அறிமுகப்படுத்தினான். அனைவருக்கும் கை கூப்பி வணக்கம் சொன்னவள் சித்தனை அறிமுகப்படுத்தும் போது மட்டும் கையை நீட்டி ஹலோ என்றாள். வியப்போடு அவளை பார்த்த அருண், எல்லாருக்கும் கை கூப்பி வணக்கம் சொன்ன சித்தனுக்கு மட்டும் ஏன் கையை நீட்டி ஹலோ சொல்ற? இவரை எல்லாரும் மிஸ்டர் கிளீன்னு சொன்னீங்க, அதுதான் தைரியமா கையை கொடுக்கறேன். புன்னகைத்தவன், நான் மிஸ்டர் கிளீன் தான், அதனால கண்டவ கையெல்லாம் பிடிக்க நான் விரும்பல. வணக்கம். கை கூப்பி சித்தன் வணக்கம் என்றான். இத தான் நான் எதிர்பார்த்தேன். ஒருவேளை நீங்க கை கொடுத்திருந்தீங்களா நீங்க மிஸ்டர் கிளீன் இல்லைன்னு நான் முடிவு பண்ணியிருப்பேன். எப்ப ஒத்துக்கிறேன், நீங்க மிஸ்டர் கிளீன் தான். ஏமாற்றத்தை மறைத்து விட்டு அப்படி சொல்லி சமாளித்தாள் சத்யா. ஆமா அருண், கல்யாணம் எப்போ? சித்தன் கேட்க, அடுத்த மாசம். அடுத்த மாசமா? அது வரைக்கும் ஏன் கல்யாணத்தை தள்ளி போடுற? பொண்ணை பார்த்து பிடிச்சு போனா அடுத்த முகூர்த்தத்திலேயே தாலி கட்டிட வேண்டாமா? ஏன் நீ கட்ட வேண்டியது தானே? உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? கட்டி இருப்பேன், ஆனா என்ன பண்றது, ராதாவோட அப்பா வெளிநாட்டுல இருக்காரு, அவருக்கு லீவு கிடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வெயிட்டிங். அவர் வந்ததும் தாலி கட்டிடுவேன். என்ன ராதா? ஆம் என்று தலையசைத்தாள் ராதா. இருவரும் கட்டிக்கொண்டு நிற்கும் அந்த காட்சியை பார்க்கும்போது சத்யாவுக்கு கோபம் உச்சியை தொட்டது. அது வழியாக மதுபானங்களை கொண்டு செல்லும் இளைஞர்களில் ஒருவனிடமிருந்து மதுபான கிளாஸ் ஒன்றை கையில் எடுத்தாள். சித்தனின் விழிகளும் அருணின் விழிகளும் ஒரே போன்று வியப்பில் விரிந்தன. சத்யா, உனக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் உண்டா? அருண் கேட்டான். ஏன் பிறக்கும் போதே ஆம்பளைங்க நீங்க கையில குப்பியும் கிளாஸுமாவா பிறக்குறீங்க? அப்புறமா கத்துக்கிறது தானே, நானும் கத்துக்கிறேன்.
நீங்க நல்லா தண்ணி அடிப்பீங்க தானே? நாளைக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லாம நீங்க அவஸ்தைப்படக்கூடாது பாருங்க. உங்களுக்காக இந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்திக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், எனக்காக எல்லாம் நீ இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்க வேண்டாம். சரி, உங்களுக்காக வேண்டாம், எனக்காக நான் குடிக்கிறேன். இப்ப எனக்கு தண்ணி அடிக்கணும்னு தோணுது, நான் தண்ணி அடிக்க போறேன். இது என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரம், இதுல யாரும் மூக்கு நுழைக்க தேவையில்லை என்று கூறியவள் ஒரே மடக்காக அந்த மதுபானத்தை குடித்தாள். பார்ப்பவர் கண்ணுக்கு அவள் அதை குடித்தது போன்று இருந்தாலும் மொத்தமாக தன் சுடிதாருக்குள் ஊற்றிக்கொண்டவள் அடுத்தடுத்து 4-5 மதுபானத்தை எடுத்து பானத்தை கீழே ஊற்றிவிட்டு வெறும் கிளாஸை வைத்து குடிப்பது போல் பாசாங்கு செய்தாள். போதை ஏறியது போல் அவள் லேசாக தள்ளாடியபடியே அருண் மீது சாய அவளை கை தாங்கலாக அழைத்து வந்த அருண் அங்கிருந்த ஒரு இருக்கையில் அமர்த்திவிட்டு நண்பர்களின் அருகில் செல்ல சித்தனின் கோபமான விழிகள் சத்யா மீது இருந்தது. ஏன் மேல கோபம்னா அதை ஏன் மேல காட்டணும்? இப்படிதான் யானை தான் தலையில தானே மண்ணு அள்ளி போடுற மாதிரி குடிச்சு கும்மாளம் அடிக்கிறதா? இனி என்னென்ன நடக்க போகுதோ? அருண் காட்டுல மழைதான். அருணிடம் கண்டிப்பாக சத்யா மாட்டிக்கொள்ளப் போகிறாள் என்று அவன் மனம் துடித்தது. அருணிடமிருந்து எப்படி அவளை காப்பாற்றுவது என்ற எண்ணம் தான் அவன் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. சித்தன் தன்னையே பார்த்து கொண்டிருக்கிறான் என்று கண்டவள் மெதுவாக மேஜை மீது சாய்ந்து விழிகளை மூடுவது போல் பாசாங்கு செய்து பாதி விழிகளை திறந்து நடப்பவற்றை கவனித்தாள். இதே நேரம் பாடிகார்ட் சத்யா அப்பாவை அழைத்து சத்யா மதுபானம் அருந்தியதாக கூற ஆடி போனவர் சித்தன் என்ன பண்றாரு என்று கேட்க, சத்யா மேடத்தையே பார்த்துட்டு இருக்கார் சார். சரி, லைன்லயே இருங்க, அங்க நடக்கிறத அப்படியே எனக்கு சொல்லிட்டே இருங்க, நீங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். ஓகே சார் என்ற பாடிகார்ட்ஸ் சத்யா, சித்தன், அருண் மூவரையும் மாறி மாறி கண்காணித்தனர். உற்சாகத்தோடு நண்பர்களின் அருகில் வந்த அருண் மடக்கு மடக்கென்று 2 கிளாஸ் மதுபானத்தை எடுத்து குடித்தான். டெய் பாரி, ரூம் ஏதும் அரேஞ்ச் பண்ணியிருக்கியா? கண்ணடித்தபடி கேட்டான். அரேஞ்ச் பண்ணாட்டி உன்ன மாதிரி இருக்கிற 1-2 பேர் விடுவீங்களா? உங்களுக்காகவே ஒரு 5 ரூம் ரெடி பண்ணியிருக்கேன். கீ வேணும்னா அதுவும் அந்த கவுண்டர்ல இருக்க அந்த இளைஞன் கிட்ட இருந்து வாங்கிக்கோ. கீயை கொடுக்கும்போது ரூம் நம்பரை சொல்லிடுவாங்க. அந்த ரூம்ல போய் உங்க இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம். ஓகேடா, thank you என்று கூறிய அருண் சித்தனின் அருகில் வந்து, டேய் மச்சான், நான் என்னுடைய முதலிரவுக்கு ஒத்திகை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறியபடியே இன்னும் 2 கிளாஸ் மதுபானத்தை எடுத்து வாயில் ஊற்றினான். இதே நேரம் சத்யா போதையில் வீழ்ந்து கிடக்கிறாள் என்று நினைத்து அவளையே நோட்டம் விட்டு கொண்டிருந்த இரு இளைஞர்கள் அவள் அருகில் வந்து அவள் தடுத்தும் கேளாமல் வலுக்கட்டாயமாக அவளை இழுத்து செல்ல, சித்தன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதாலேயே அவன் கண்டிப்பாக தன்னை காப்பாற்றி விடுவான் என்ற நம்பிக்கையில் போதையில் மிதப்பவள் போல் அவர்கள் இழுப்புக்கு உடன் சென்றாள். ஆனால் இந்த காட்சிகளை கண்டும் ஆடாமல் அசையாமல் அவன் அருணின் அருகில் நிற்பதை கண்டதும் சத்யா மனதில் ஒரு பயம். காப்பாற்றாமல் அமைதியாக நின்று விடுவானோ? இதே நேரம் சித்தன் மனதில் வேறு எண்ணம் தான் ஓடிக்கொண்டிருந்தது.
இப்போ இவனுங்க கிட்ட இருந்து இவளை காப்பாத்துனா அடுத்து அருண் கிட்ட இருந்தும் காப்பாத்த வேண்டியதா இருக்கும். அப்படி காப்பாத்தும் போது அருணுக்கும் எனக்கும் இடையில மோதல் உண்டாகும். அதை கண்டிப்பா தவிர்த்தே ஆகணும். இப்போதைக்கு சத்யா அருண் கண்ணுல சிக்க கூடாது. அதுக்காக இவனுங்க இழுப்புக்கு விட வேண்டியதுதான். அப்படி நினைக்கும் போதும் இளைஞர்கள் சத்யாவை எங்கு இழுத்து செல்கிறார்கள் என்று உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தவன், ராதா நீ இங்கே இரு, நான் இப்ப வந்துடுறேன். ராதாவை தன்னிடமிருந்து அகற்றியவன், ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அவசர வேலை, நான் போயிட்டு வந்துடுறேன், ராதாவை கொஞ்சம் பாத்துக்கங்க என்று பொதுவாக கூறிவிட்டு பாரி கூறிய அந்த கவுண்டருக்கு வந்து கீ ஒன்றை வாங்கி கொண்டவன், ரூம் நம்பர் 7 சார் என்று அந்த இளைஞன் கூறுவதை காதில் வாங்கியபடியே சத்யாவை இழுத்து செல்லும் அந்த இளைஞர்களின் பின்னால் விரைந்தான். அவன் பின்னாலேயே சத்யாவை தேடி வந்த அருண் அவள் அமர்ந்திருந்த இருக்கையில் அவளை காணவில்லை என்று கண்டு திகைத்து போய் அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞனிடம் விசாரிக்க, அந்த பொண்ணை 2 பேர் சேர்ந்து இழுத்துட்டு போனாங்க என்று கூற அந்த இளைஞன் கை காட்டிய அந்த திசையை நோக்கி பதறி அடித்துக் கொண்டு ஓடினான் அருண். இதே நேரம் சத்யாவை இழுத்துச் செல்லும் அந்த இளைஞர்களை எட்டிவிட்ட சித்தன் இளைஞர்கள் இருவரின் சட்டையையும் கொத்தாக பிடித்து இருவரின் மூக்கை பார்த்து ஒவ்வொரு குத்து விட்டான். அவ்வளவுதான், இரு இளைஞர்களும் கீழே சரிய பின்னாலேயே ஓடி வந்த பாடி கார்ட்ஸ் இருவரையும் இழுத்து சென்று குத்து குத்து என்று குத்தி ஒரு ஓரமாக அவர்களை படுக்க வைத்துவிட்டு சத்யா சித்தனின் பின்னால் விரைந்தனர். சத்யா அப்பாதான் அவர்களை இயக்கிக் கொண்டிருந்தார். போதையில் தள்ளாடுவது போல் நடித்துக் கொண்டிருந்த சத்யா இப்போது சித்தனின் மீது சாய அவளை அப்படியே தூக்கி கொண்டு அறை எண் 7க்கு வந்த சித்தன் அவளை படுக்கையில் மெதுவாக சாய்த்தான். அவன் சட்டை காலரை கொத்தாக பிடித்தவள், டேய் யார்டா நீ, என்ன எதுக்காகடா தூக்கிட்டு வந்த? குடித்து விட்டு உளறுவது போல் அவள் நடிக்க பலார் என்று ஒரு அறை விட்டவன், நான் யாருன்னு கூட தெரியாத அளவு குடிப்பியாடி நீ? கோபமாக கேட்டான். அவன் அடித்த அடி வலிக்கவே செய்கிறது. அழவா முடியும்? பற்களை கடித்து வலியை பொறுத்து கொண்டவள் அவன் சட்டையை பிடித்து மீண்டும் இழுக்க அவன் மார்பில் மறைத்து வைத்திருந்த அந்த செயின் வெளியே வந்து விழுந்தது. அவன் விரலில் அவள் அணிவித்த மோதிரத்தை அந்த செயினில் அவளைப் போன்றே அவனும் கோர்த்து போட்டிருக்கிறான். அதை கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அன்று தூக்கியிருந்த மோதிரம் இப்போது எப்படி அவன் மார்புக்குள்? அவளுக்கு புரியவில்லைதான். ஆனால் அதை தேடி கண்டுபிடித்து அதை தன் மார்பில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பது மட்டும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. அவனை அப்படியே கட்டிக்கொண்டு I love you என்று கத்த அவள் மனம் துடித்தது. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவள் அவன் கழுத்தில் தொங்கும் அந்த மோதிரத்தை கையில் ஏந்தியபடியே, இது என்னடா கிணற கழுத்துல தொங்க விட்டிருக்க? மீண்டும் கையை ஓங்கியவன், உன்ன இப்படி அடி போதை ஏறுற அளவு குடிப்ப? குடிகாரி குடிகாரி. டேய், நான் குடிக்கிறேன் குடிக்காம போறேன், அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. இந்த கிணறை எதுக்காக நீ கழுத்துல தொங்க விட்டுருக்க? காதல் தோல்வியா?
சாகணும்னு தோணுனா இதுக்குள்ள விழுந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு கழுத்திலேயே தொங்க விட்டுருக்கியா? இது என்னன்னு கூட தெரியாத அளவு குடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கிற நீ. அவளை இழுத்து வந்து ஷவரின் அடியில் நிறுத்தியவன் தண்ணீரை திறந்துவிட சில நிமிடங்களில் போதை இறங்கியது போல், என்ன பண்றீங்க சித்தன் என்று கேட்டாள். ஓங்கி மீண்டும் ஒரு அறை விட்டான். இந்த அறை சிறிது பலமாகவே விழுந்தது. அவள் கன்னத்தை பிடித்து கொண்டாள். விழிகளிலிருந்து கண்ணீர் மளமளவென்று கொட்டியது. ஷவரின் அடியில் நிற்பதால் அதை அவன் அறியவில்லை. இப்படிதான் குடிச்சிட்டு கும்மாளம் அடிப்பியாடி? என் மேல கோபம்னா அதை ஏன் மேல காட்டு. ஏன்டி இப்படி குடிச்சு உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிற? ஒழுங்கு மரியாதையா வீடு போய் சேர்ற வழிய பாரு. அவன் அங்கிருந்து நகர அவன் கரத்தை எட்டி பிடித்தவள், நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போறீங்க? என்ன வேண்டான்னு தூக்கி எறிறீங்க? பதில் சொல்லிட்டு போங்க. அவள் கையை அவன் குடைந்தெறிய அவள் விடாமல் இறுக்கமாக பிடித்து கொள்ள பலமாக அவன் குடைய அவள் தெரித்து விழுந்ததில் குளியலறை சுவரின் முனை மோதி நெற்றி உடைந்து ரத்தம் கொட்டியது. அவள் தலை வேகமாக சுற்ற அவள் பொத்தென்று கீழே விழுந்தாள். அந்த சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவன் ரத்தம் வழிய கீழே வீழ்ந்து கிடப்பவளை கண்டு பதறிப்போனான். சத்யா! விரைந்து வந்து அவளை தாங்கி தூக்கி நிறுத்தியவன் அவள் சுடிதார் துப்பட்டாவை உருவி அவள் நெற்றியில் கட்டு போட்டான். வா ஹாஸ்பிட்டல் போலாம். ஒன்னும் தேவையில்லை, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அவளை இழுத்து வருவது போல அழைத்து வந்து தன் காரில் ஏற்றியவன் அவளை மருத்துவமனையில் கொண்டு வந்து காண்பித்த பிறகு பத்திரமாக அவள் வீட்டில் கொண்டு வந்து விட்டு சென்றான். இத்தனை நேரமும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தாள் சத்யா. ஆனாலும் அவள் மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. அவள் அணிவித்த மோதிரம் அவன் மார்பில் பத்திரமாக இருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் அவன் இதயத்தில் தனக்கும் இடம் இருக்கிறது என்று அல்லவா பொருள்?
பகுதி 19 நிறைவடைந்தது. பகுதி 20இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.